வணக்கம் மக்களே, இன்றைக்கி வந்து ஒரு முக்கிய அறிவிப்பு. இப்போ வந்து நம்ம என்ன விஷயமா வந்திருக்கோம்னா, குவைத் இந்திய தூதரகம் வந்து இன்றைக்கி வந்து அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அதாவது நாள் வந்து ஜூன் பதினாலாம் தேதி பக்ரீத் விடுமுறை இருக்குது. இந்த பக்ரீத் விடுமுறைங்கனால விடுமுறை வர்றதால நம்ம பதினேழாம் தேதி வந்து பொது மன்னிப்பு காணோன்னு நம்ம கொடுத்துருந்தாங்க. நம்ம அனைவருக்குமே தெரியும். அது வந்து பொது மன்னிப்பு காலம் வந்து ஜூன் பதினேழாம் தேதி வந்து நம்ம அறிவிக்கப்பட்டிருந்தாங்க. இப்போ பக்ரீத் லீவு வர்றதுனால அந்த லீவில் வந்து அது கனெக்ஷன் ஆகிறதுனால நீங்கள் வந்து உங்களுக்கு உண்டான அந்த வேலைகள் வந்து ரொம்ப தாமதமாகி போயிடும். நீங்கள் ஊர் செல்ல முடியும் போக முடியாமல் போயிடும். அதனால் வந்துட்டு இப்போ எம்பாசியில் வந்து என்ன வலியுறுத்திருக்காங்கன்னா, அந்த பதிமூணாம் தேதியே வந்துட்டு நீங்கள் ஊருக்கு போகிறா இருந்தால் ஊருக்கு போயிருங்க. ரெண்டாவது, இந்த பதிமூணாம் தேதிக்குள்ளே விண்ணப்பதாரர்கள் வந்து விண்ணப்பித்தது, இந்த விட்டு போனது போனது போக்குவரத்து எல்லாத்தையுமே இந்த பதிமூணாம் தேதிக்குள்ளே முடிச்சுட்டு நீங்கள் தாயகம் சென்றால் நல்லா இருக்கும்னு சொல்லி இந்திய தூதரகமே வந்து அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அதனால் பொதுமக்களாகிய நீங்கள் வந்து இதை கவனத்தில் கொண்டு சீக்கிரமாக பதிமூணாம் தேதிக்குள்ளே தாயகத்துக்கு உண்டான செல்லக்கூடிய வேலைகளை பாருங்கள். ஏன்னா ஈது வந்துட்டால் அதுக்கப்புறம் அந்த ஈதில் வந்து அந்த பதினேழாம் தேதி லீவ் வர்றதுனால எல்லா இடமும் லீவு லீவாக இருக்கும். அப்போ எந்த வேலைகளுமே செய்ய முடியாமல் போயிடும். ஆகையினால் பதிமூணாம் தேதிக்குள்ளே இந்த வேலைகளை செய்யும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். Your idhayath YouTube சேனலில் மேலும் இது போன்ற விவரங்களை தெரிவித்துக் கொள்ளுங்கள். மேலும் குவைத் தமிழ் சோசியல் மீடியா வலைதளத்தையும் பார்த்து தெரிஞ்சுக்குங்கள். நன்றி.